Welcome to our YouTube channel. இன்றைய செய்தியில் டிஎம்பி பேங்கின் மூணாவது காலாண்டு முடிவுகள் பற்றியும், tvsmotor, marutisuzuki, kpittechnology, colgatepalmolive, ambujacement, bajajauto, kaynes technology, railtel, jswenergy மற்றும் agigreenpac பங்குகள் பற்றியும், தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் பற்றி பார்ப்போம். வரவிருக்கும் யூனியன் பட்ஜெட்டில் எதிர்பார்ப்பை கருத்தில் கொண்டு சென்செக்ஸ் மற்றும் நிஃப்டி மூன்று நாள் தொடர்ந்து ஏற்றத்தை கொடுத்துள்ளது. முடிவில் சென்செக்ஸ் இருநூத்தி இருபத்தி ஆறு புள்ளிகள் உயர்ந்து எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாகவும், நிஃப்டி எண்பத்தி ஆறு புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதாகவும் இருந்தது. நிஃப்டி பேங்க் ஏற்றத்திலும் நிஃப்டி ஐடி இறக்கத்திலும் முடிந்தன. நிஃப்டியில் டாப் கெய்னராக Bharat electronics, power grid corporation, Hero MotoCorp, Bharti Airtel மற்றும் சிப்லா பங்குகளாகும். டாப் லூசராக Tata motor, Adani enterprises, Shriram finance, bajajfinserv மற்றும் அடானி போர்ட் பங்குகள் இருந்தன. தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியின் நடப்பு நிதியாண்டின் மூன்றாவது காலாண்டு ரிசல்ட்டை பற்றி பார்ப்போம். தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியானது தூத்துக்குடியை தலைமையிடமாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு துவங்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வரும் பாரம்பரியமிக்க தனியார் துறை வங்கியாகும். வங்கியானது தனது வரலாற்றில் தொடர்ந்து நூத்தி மூணு வருடங்களாக லாபம் ஈட்டி வருவது குறிப்பிடத்தக்கது. வங்கியானது ஐநூத்தி எழுவத்தி ரெண்டு கிளைகள் மற்றும் பன்னெண்டு மண்டல அலுவலகங்கள் ஆகியவற்றின் மூலம் நாட்டின் பதினேழு மாநிலங்கள், நாலு யூனியன் பிரதேசங்களில் தனது விரிவாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு ஏறத்தாழ ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான வாடிக்கையாளர்களுக்கு சேவையாற்றி வருகிறது. இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தூத்துக்குடியில் நடைபெற்ற இயக்குனர் குழு கூட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து மூன்றாம் காலாண்டிற்கான நிதிநிலை முடிவுகள் இறுதி செய்யப்பட்டது. வங்கியின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி திரு சலி எஸ் நாயர் அவர்கள் தணிக்கை செய்யப்படாத மூன்றாம் காலாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையினை வெளியிட்டார். தலைமை நிதி அதிகாரி மற்றும் மூத்த அதிகாரிகள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டனர்.
வங்கியின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி உயர்திரு சலி எஸ் நாயர் அவர்கள் விளக்கியது பற்றி பார்ப்போம். நாங்கள் நடப்பு நிதியாண்டின் மூணாவது காலாண்டில் நிகர லாபத்தில் ஆறு சதவீதம் ஆண்டு வளர்ச்சியை அடைந்துள்ளோம். இது எங்களது கடன் மற்றும் வைப்பு வணிகங்களின் தொடர்ச்சியான வளர்ச்சியால் அடையப்பட்டுள்ளது. எங்கள் கிளைகளை விரிவுபடுத்துவதிலும் வாடிக்கையாளர் அனுபவத்தை மேம்படுத்துவதிலும் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் முக்கிய நகரங்களில் ஐந்து புதிய கிளைகள் திறந்து எங்கள் விநியோக வலையமைப்பை மேலும் வலுப்படுத்தியுள்ளோம். மேலும் டெலாய்ட், ஆரக்கிள் மற்றும் பஜாஜ் புரோக்கிங் போன்ற நிறுவனங்களுடன் உடன்படிக்கை ஏற்படுத்தி டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் செயல்திறன் மேம்பாட்டிற்கு பல்வேறு துறைகளில் அவர்களின் நிபுணத்துவத்தை பயன்படுத்தியுள்ளோம். இது வாடிக்கையாளர் வளர்ச்சியை மேம்படுத்துகிறது. இவை போன்ற நடவடிக்கைகள், பொறுப்பான கடன் வழங்கல் மற்றும் முறையான ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் செயல்பாடுகளில் நமது கவனம் ஆகியவை எதிர்காலங்களில் நிலையான மற்றும் லாபகரமான வளர்ச்சிக்கான பாதையை அமைக்க உதவும் என்று நாங்கள் நம்புகிறோம். அனைத்து அடிப்படை அளவீடுகளிலும் வங்கி தொடர்ந்து வலுவான செயல்திறனை வெளிப்படுத்தி வருகிறது. வங்கி வளர்ச்சியின் சிறப்பம்சங்களாக ஆண்டுக்காண்டு அடிப்படையில் செயல்பாட்டு லாபம் ரூபாய் முன்னூற்றி எழுபது கோடியிலிருந்து ரூபாய் நானூற்றி எட்டு கோடியாக உயர்ந்து பத்து சதவீதம் வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. நிகர லாபம் ஆறு சதவீதம் அதிகரித்து ரூபாய் இருநூத்தி எண்பத்தி நாலு கோடியிலிருந்து ரூபாய் முந்நூறு கோடியாக உயர்ந்துள்ளது. வட்டி அல்லாத வருமானம் ரூபாய் நூற்றி ஐம்பத்தி எட்டு கோடியிலிருந்து ரூபாய் நூற்றி எண்பத்தி ஒன்பது கோடியாக உயர்ந்துள்ளது. இது இருபது சதவீதம் அதிகரித்துள்ளது. மொத்த வராக்கடன் ஒன்று புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதத்திலிருந்து ஒன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதமாக குறைந்துள்ளது. முப்பத்தி ஏழு பிபிஎஸ் ஆக மேம்படுத்தப்பட்டுள்ளது. நிகர வராக்கடன் ஜீரோ புள்ளி தொண்ணூற்றி எட்டு சதவீதத்திலிருந்து ஜீரோ புள்ளி நாற்பத்தி ஒரு சதவீதமாக குறைந்துள்ளது. ஐம்பத்தி ஏழு பிபிஎஸ் ஆக மேம்படுத்தப்பட்டுள்ளது. பிசிஆர் நாற்பத்தி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி மூணு சதவீதத்திலிருந்து அறுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதமாக அதிகரித்துள்ளது. மொத்த கடன் தொகையில் எஸ்எம்ஏ ஆனது ஐந்து புள்ளி முப்பத்தி நாலு சதவீதத்திலிருந்து மூணு புள்ளி எழுபத்தேழு சதவீதமாக குறைந்துள்ளது. இது நூற்றி ஐம்பத்தி ஏழு பிபிஎஸ் ஆக குறைந்துள்ளது.
சிஆர்ஏஆர் இருபத்தி ஐந்து புள்ளி தொண்ணூத்தைந்து சதவீதத்திலிருந்து இருபத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தைந்து சதவீதமாக அதிகரித்துள்ளது. முன்னூற்றி நாற்பது பிபிஎஸ் ஆக மேம்படுத்தப்பட்டுள்ளது. பங்கின் புத்தக மதிப்பு ரூபாய் நானூற்றி எண்பத்தி நாலு புள்ளி இருபத்தைந்திலிருந்து ரூபாய் ஐநூற்றி ஐம்பது புள்ளி முப்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளது. மொத்த வணிக வளர்ச்சி பத்து சதவீதத்தை கடந்தது. மேலும் வைப்பு தொகை ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடியிலிருந்து ரூபாய் ஐம்பதாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடியாக உயர்ந்துள்ளது. கடன் தொகை ரூபாய் நாற்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கோடியாக உயர்ந்துள்ளது. ஆண்டுக்கு ஆண்டு அடிப்படையில் இது பதிமூணு புள்ளி எழுபத்தி ஒரு சதவீதம் வளர்ச்சியை எட்டியுள்ளது. நிகர வட்டி வருமானம் ரூபாய் ஐநூற்றி எழுபது கோடியாக உள்ளது. முந்தைய ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் ரூபாய் ஐநூற்றி முப்பத்தி ஏழு கோடியாக இருந்தது. இது ஆறு புள்ளி பதினைந்து சதவீதம் வளர்ச்சியாகும். நிகர மதிப்பு ரூபாய் எட்டாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து கோடியாக உயர்ந்துள்ளது. முந்தைய ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் ரூபாய் ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு கோடியாக இருந்தது. இது ரூபாய் ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு கோடி உயர்ந்து பதிமூணு புள்ளி அறுபத்தைந்து சதவீதம் வளர்ச்சியடைந்துள்ளது. சில்லறை, விவசாயம், சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் தொண்ணூற்றி ஒரு சதவீதத்திலிருந்து தொண்ணூற்றி ரெண்டாக உயர்ந்துள்ளது. வங்கியானது இந்த காலாண்டில் ஐந்து புதிய கிளைகளை துவக்கியுள்ளது. தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியின் புதிய முயற்சிகள் மற்றும் மாற்றங்கள் பற்றி பார்ப்போம். மூன்று முக்கிய துறைகளை சமீபத்தில் அறிமுகப்படுத்தியதன் மூலம் வங்கி அதன் சேவைகளை விரிவுபடுத்தியுள்ளது. வெளிநாடு வாழ் இந்தியர்களின் நிதி தேவைகளுக்கு சேவை செய்ய அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த குழுவானது திறமையான கார்ப்பரேட் வங்கி சேவைகளை வழங்குவதில் நிபுணத்துவம் பெற்றது. நடப்பு கணக்கு, டிஏஎஸ்சி மற்றும் அரசாங்க வணிக கணக்குகளை தொடங்குவதில் கவனம் செலுத்துகிறது. ஒரு பிரத்யேக கடன் மேலாண்மை மையம் அதன் இடர் மதிப்பீடு மற்றும் மேலாண்மை செயல்முறைகளை ஒழுங்குபடுத்தல் மற்றும் மேம்படுத்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. மேலும் வங்கி அதன் பங்குதாரர்களுக்கு உயர் மதிப்பை வழங்கும் உறுதியுடன் செயல்பட்டு வருகிறது. இந்த மூணாவது காலாண்டு முடிவை வைத்து மார்க்கெட் எப்படி ரியாக்ட் செய்கிறது என்று பார்ப்போம். T V S motor company limited நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து மூணாவது காலாண்டு முடிவுகளை வெளியிட்டது. அதில் நிகர லாபம் நாலு புள்ளி ரெண்டு சதவீதமும் செயல்பாடுகளின் வருவாய் ஆண்டுக்கு ஆண்டு பத்து சதவீதம் அதிகரித்து ஒன்பதாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கோடியாக உள்ளது.
இந்த வளர்ச்சிக்கு அதிக விற்பனை மற்றும் சிறப்பான செயல்பாட்டு திறன் காரணமாக கூறப்படுகிறது. இதனால் புதன் வர்த்தகத்தில் ஐந்தரை சதவீதம் உயர்ந்து இன்று அரை சதவீதம் குறைந்து பங்கின் விலை ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தைந்தாக இருந்தது. marutisuzuki India நிறுவனத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து மூணாவது காலாண்டில் விற்பனை பதினைந்து புள்ளி அறுபத்தேழு சதவீதம் உயர்ந்து முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு புள்ளி முப்பது கோடியாகவும், நிகர லாபம் பதினாறு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதம் அதிகரித்து மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு புள்ளி தொண்ணூறு கோடியாகவும், எபிடா பன்னெண்டு புள்ளி எண்பத்தி நாலு சதவீதம் உயர்ந்து ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு புள்ளி இருபது கோடியாகவும் இருந்தது. இதையடுத்து பங்கின் விலை ஒரு சதவீதம் உயர்ந்து பன்னெண்டாயிரமாக இருந்தது. kpittechnologies நிறுவனத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நிதியாண்டின் மூணாவது காலாண்டில் நிகர லாபம் இருபது சதவீதம் உயர்ந்து நூத்தி எண்பத்தி ஏழு கோடியாக இருந்தது. மூன்று வர்த்தக நாளில் சரிவில் இருந்த பங்கின் விலை இந்த சிறப்பான காலாண்டு முடிவுகளை அடுத்து பங்கின் விலை புதன் வர்த்தகத்தில் ஒன்பது சதவீதமும் வியாழன் இன்று நாலரை சதவீதத்திற்கும் மேல் உயர்ந்து முடிவில் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டாக இருந்தது. colgatepalmoliveindia நிறுவனத்தின் நடப்பு நிதியாண்டின் மூணாவது காலாண்டில் நிகர லாபம் ரெண்டு புள்ளி மூணு சதவீதம் குறைந்து முன்னூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு கோடியாக இருந்தது. கடந்த ஆண்டு இதே காலாண்டில் நிகர லாபம் முன்னூத்தி முப்பது கோடியாக இருந்தது. இதையடுத்து பங்கின் விலை நேற்று ஒன்றரை சதவீதம் குறைந்து இன்று ஒன்றரை சதவீதம் உயர்ந்து இறுதியில் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்னாக இருந்தது. ambujacement நிறுவனத்தின் மூணாவது காலாண்டில் நிகர லாபம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடியாக இருந்தாலும் எபிடா ஆண்டுக்கு இருபத்தொன்பது சதவீதம் சரிந்து அறுநூத்தி ஒரு கோடியாக உள்ளது. இதனால் இரண்டு நாள் தொடர் இறக்கத்தை சந்தித்தது. முடிவில் இரண்டு நாளில் ஆறரை சதவீதம் வரை குறைந்து ஐநூத்தி ஒன்பதாக இருந்தது. bajajauto நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மூணாவது காலாண்டில் அதன் மின்சார வாகன பிரிவின் வளர்ந்து வரும் பங்களிப்பால் சிறப்பான காலாண்டு முடிவுகளை அறிவித்தது. இதில் மின்சார வாகன விற்பனை இந்த காலாண்டில் மொத்த வருவாயில் நாற்பத்தைந்து சதவீதத்தை கொண்டுள்ளது. ஆகையால் நிறுவனம் சிறப்பான லாபத்தை பதிவு செய்தது. இதையடுத்து பங்கின் விலை புதன்கிழமை வர்த்தகத்தில் இரண்டரை சதவீதத்திற்கும் மேலும் வியாழன் வர்த்தகத்தில் ஒன்றரை சதவீதம் உயர்ந்து எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழாக இருந்தது.
Kaynes technology India limited நிறுவனத்தின் பங்கின் விலை ஐம்பத்தி ரெண்டு வார அதிகபட்ச விலையான ஏழாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டிலிருந்து நாற்பது சதவீதம் சரிவில் இருந்த போதிலும் தரகு நிறுவனங்களான ஜெஃப்ரிஸ் மற்றும் நோமுரா தங்களது பையிங் ரேட்டிங்கை தக்க வைத்து கொண்டுள்ளது. நேற்று புதன்கிழமை வர்த்தகத்தில் ஏழு சதவீதம் ஏற்றம் கண்ட பங்கின் விலை இன்று நாலரை சதவீதத்திற்கும் மேல் குறைந்து இறுதியில் நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தைந்தாக இருந்தது. Railtel corporation of India Navodaya Vidyalaya சமிதியிடம் இருந்து பதினேழு கோடி மதிப்பிலான தகவல் தொழில்நுட்ப உள்கட்டமைப்பு திட்டங்களுக்காக குறிப்பிடத்தக்க ஆர்டரை பெற்றது. இதையடுத்து நேற்று ஆறரை சதவீதம் வரை உயர்ந்த பங்கின் விலை இன்று வியாழக்கிழமை வர்த்தகத்திலும் மூணு சதவீதம் உயர்ந்து முன்னூத்தி எண்பத்தி நாலாக இருந்தது. ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி லிமிடெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து நிதியாண்டின் மூணாவது காலாண்டில் ஒருங்கிணைந்த நிகர லாபம் ஆண்டுக்கு ஆண்டு இருபத்தேழு சதவீதம் சரிவை கண்டது. கடந்த இதே காலாண்டில் இருநூத்தி முப்பத்தி ஒரு கோடியாக இருந்த நிறுவனத்தின் நிகர லாபம் நடப்பு காலாண்டில் நூத்தி அறுபத்தெட்டு கோடியாக குறைந்துள்ளது. நேற்று ஆறு சதவீதம் வரை குறைந்த பங்கின் விலை இன்று ரெண்டு சதவீதம் உயர்ந்து நானூத்தி எண்பத்தி மூணாக இருந்தது. A G I Greenpac limited Hindustan national glass and industries லிமிடெட்கான அதன் தீர்மான திட்டத்தை உச்சநீதிமன்றம் நிராகரித்தது. மேலும் சட்ட தீர்ப்பாயம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திட்டம் தொடர்பான உத்தரவை நிறைவேற்றியது. இதனால் ஏஜிஐ கிரீன்பேக் பங்கின் விலை இரண்டு தின வர்த்தகத்தில் இருபத்தி மூணு சதவீதம் குறைந்து எழுநூத்தி முப்பத்தி ஆறாக இருந்தது. இன்று தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் பற்றி பார்ப்போம். ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூத்தி பத்தாகவும் வெள்ளி ஒரு கிராம் நூத்தி ஆறாகவும் இருந்தது. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.